இந்த நாராயண காயத்ரி மந்திரம், விநாயக காயத்ரி. உங்களுடைய ஐம்புலன்களில் ஒன்றான காட்சிகளை பதிவு செய்து உற்சாகமான முறையிலே அடைவதற்குரிய தருணங்கள் என்று கூறுகிறார்கள். பெருமளவான பக்தர்கள் இந்த ஆலயத்திலே அந்த நேரங்களிலே எழுந்து அந்த சந்தர்ப்பங்களை மாற்றி வைத்திருந்தார்களானால் அந்த மாதத்தில் மட்டும் துயிலெழுந்து அந்த இறைவனை வழிபாடு செய்கின்ற அந்த நேரம் மிகவும் சந்தோஷமாக இருப்பதை அவர்களே உணர். ஆலயத்தில் வருடாந்த மகோத்சவ பெருவிழா 2024ஆம் வருடம் வருடா வருடம் இடம்பெறுவதை போன்று இந்த வருடமும் மிகவும் சிறப்பான முறையிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இறுதி நாள் உற்சவத்திலே இருக்கின்றோம். வழமை போன்று இந்த இறுதி நாள் உற்சவத்தினை வந்தாறுமூலையின் பெரிய பரமக்குடி பொதுமக்கள் பொறுப்பேற்று மிகவும் சிறப்பான முறையிலே நடாத்தி வருவது அனைவரும் அறிந்த விடயம். மகோத்சவ திருவிழா என்று கூறுகின்ற பொழுது ஐந்து திருவிழாக்கள் அந்த ஆலயத்தில் இடம்பெற வேண்டும். பல வருட காலமாக அந்த ஆலயத்திலே மகோற்சவ திருவிழா இடம்பெற்று வந்தது. என்றாலும் ஏதோ ஒரு தவிர்க்க முடியாத காரணத்தால் எமது ஆலயத்திலே 4 திருவிழாக்கள் தான் இடம்பெற்றது. கொடியேற்ற திருவிழா, வீதியுலா திருவிழா, வேட்டை திருவிழா, தீர்த்தோற்சவ திருவிழா என்கின்ற 4 திருவிழாக்கள் தான் இடம்பெற்றது. இந்த 4 திருவிழாக்கள் இடம்பெறுவது மகோற்சவ திருவிழாவை பூரணப்படுத்துவதாக அமையாது என்று எமது ஆகம விதிகள், ஆலயங்கள் சம்பந்தமான தத்துவ கருத்துக்கள் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கின்றன. ஐந்தாவது அந்த குறையாக இருந்த தேர் திருவிழா சென்ற வருடத்திலே இருந்து எமது ஆலயத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே மகோற்சவ திருவிழா என்கின்ற அந்த பூரணத்துவப்படுத்தப்பட்ட திருவிழா சென்ற வருடத்திலே இருந்து ஆரம்பிக்கப்பட்டு எமது வந்தாறுமூலை ஸ்ரீ மகாவிஷ்ணு தேவஸ்தானம் முழுமை பெற்றிருக்கின்றது. ஆகவே இந்த 5 திருவிழாக்களும் இறைவனுடைய ஐந்தொழில்களின் தத்துவங்களை வெளிப்படுத்துவதாக சொல்லப்படுகின்றது. கொடியேற்ற திருவிழா இறைவனுடைய படைத்தல் தொழிலையும், வீதியுலா திருவிழா இறைவனுடைய காத்தல் தொழிலையும், வேட்டை திருவிழா இறைவனுடைய மறைத்தல் தொழிலையும், தேர் திருவிழா இறைவனுடைய அழித்தல் தொழிலையும், தீர்த்தோற்சவ திருவிழா இறைவனுடைய அருளல் தொழிலையும் குறிப்பிடுவதாக எமது இந்து மரபிலே சொல்லப்படுகின்றது. ஆகவே கொடியேற்ற திருவிழா படைத்தல் தொழிலை என்றால் இந்த உலகத்தை, இந்த உலகத்திலே இருக்கின்ற எல்லாவற்றையும் இறைவன் படைப்பதாக சொல்லப்படுகின்றது. படைக்கப்பட்ட ஜீவராசிகள், புல் பூண்டுகள், தாவரங்கள் எல்லாவற்றையும் காக்கின்ற தொழிலையும் அந்த இறைவனே செய்கின்றான். அதே நேரம் மறைத்தல் தொழில் என்பதற்கு பலவாறான விளக்கங்கள் சொல்லப்படுகின்றது. ஆன்மா என்கின்ற ஒன்று எங்களுள்ளே இருக்கின்றது என்பதை மாயா என்கின்ற ஒரு திரை மூலம் மறைக்கின்ற தொழில் என்றும் சொல்லப்படுகின்றது. அதே நேரம் ஆன்மா இந்த உடலிலே இருந்து பிரிகின்ற அந்த விடயத்தையும் இங்கே சொல்லப்படுகின்றது. எங்களுக்கு அருள் பாலிக்கின்ற அருளல், இந்த 5 தொழில்களும் ஒரு விசேடமாக சொல்லப்படுகின்ற ஒரு விடயம். இந்த 5 தொழில்களும் ஒரு சிறு பகுதியை கூட மனிதர்களாகி எங்களால் செய்ய முடியாது. எந்த ஒரு பொருளையும் படைக்க முடியாது. எவ்வளவோ விடயங்களை எல்லாம் இந்த மனிதனாக இருக்கின்ற விஞ்ஞானிகள், ஏன் சாதாரண மனிதர்களும் கூட படைக்கின்றார்கள். அப்படி இருக்க எதையும் நான் உன்னை காப்பாற்றுகிறேன் என்று ஒரு சக
தேரோட்ட பெருவிழா தற்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. எம்பெருமான் தற்பொழுது தேரிலே புறப்படுவதற்காக தயாராகி கொண்டிருக்கின்றார். படைத்தல்,
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் வந்தாறுமூலைவாழ் மகாவிஷ்ணுவே, சங்கு சக்கரம் ஏந்தியோன் கருடக் கொடியுடைய சகல உலகத்தின் வியாபகன் 108 திவ்ய தேசங்களில் வாழ்பவன் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஈரேழு 14 கிழக்கிலங்கை வந்தாறுமூலைவாழ் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீமன் மகாவிஷ்ணு தங்கரதமேறி அருள்பாலிக்கிறான். கோவிந்தா கோவிந்தா.
எம்பெருமான் மகாவிஷ்ணு பெருமா போற்றி, உருகுமடியார் உளந்தாய் போற்றி, போவர் உளந்தாய் போற்றி, மாயம் பலசை மாதவன் மக்களை எல்லாம் காப்பவன். அற்புதமான காட்சியை நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்றோம். ஒரு ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல், தெள்ளத் தெளிந்தாருக்கு சீவன் சிவலிங்கம், கள்ளப்புலன் ஐந்தும் காணா மணிவிளக்கு என்று என் குருநாதர் திருமூலப் பெருமான் குறிப்பிடுகின்ற அந்த வரிகளுக்கு அமைவாக உடல் தேராகவும் உயிரை இறைவனாகவும் அங்கே சாரதியை அறிவாகவும் இரு சக்கரங்கள் சந்திர சூரியர்களாகவும் மனமென்கின்ற ஒன்று கடிவாளமாகவும் அங்கே எம்பெருமானுடைய அந்த அழகிய தேரானது நகர்கின்றது. சூரிய பகவான் எம்பெருமான் தேரிலே வருகின்ற அந்த அற்புதமான காட்சியை சூரிய பகவான் வரவேற்றுக் கொண்டிருக்கின்றார். அந்த சூரிய பகவானுடைய அந்த வரவேற்போடு அடியவர்களெல்லாம் எம்பெருமானுடைய திருநாமங்களை மனதிலே செப்பிய வண்ணமாக அழித்தல் தொழிலை குறித்து நிற்கின்ற
உள்ள கவனம்.
கப்பொண்டு இல்லைண்ணே, கப்பொண்டு இல்லைண்ணே.